Hello my dear friends and family, எல்லாருக்கும் happy new year. Welcome back to my channel Devi Suresh lifestyle. இன்னைக்கு jan 1 வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளானு, அதான் கிளம்பி வந்து போயிட்டு இருக்கோம் கோயிலுக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பையனோட பர்த்டே. அவங்களுக்கு 11 இயர்ஸ் முடிஞ்சு 12 இயர்ஸ் இன்னையோட ஸ்டார்ட் ஆகுது. நியூ இயர் அன்னைக்கு தான் அவங்க பிறந்தாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களால கோயிலுக்கு வர முடியலை. நேற்று சாப்பிட்ட சாப்பாடு பிறகு கொஞ்சம் நைட்டு 12 மணி முழிச்சிருந்தது, அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடு, காய்ச்சல் வந்துருச்சு. அதனால காலையிலேயே இட்லி, சாம்பார், சட்னி, கேசரியோட டிஃபனை முடிச்சுட்டு அவங்களுக்கு டேப்லெட் கொடுத்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு நான், என் சின்ன பையன், என் ஹஸ்பண்ட் நாங்கள் தான் போயிருந்தோம். வீரபாண்டி தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே இந்த சாமியை தெரியும். இந்த இடம் ஃபுல்லாவே சித்திரை மாசம் திருவிழா போட்டிருப்பாங்க. ராட்னம், நம்ம டெல்லி அப்பளம் எல்லாமே இருக்கும். செம்ம சூப்பரா இருக்கும். இந்த வருஷம் உங்க கூட இந்த நான் வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கிறேன். இங்க வந்து இப்போ கௌமாரியம்மன் டெம்பிள்ல வந்து இப்போ கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா குமுளி வழியா ஐயப்ப சாமி கோயிலுக்கு போற எல்லாருமே வீரபாண்டியில நிப்பாட்டி சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. கூட்டமா இருக்கும்னு எங்களுக்குமே தெரியும், நினைச்சுதான் போயிருந்தோம். ஆனா நாங்க நினைச்ச அளவுக்கு கூட்டம் இல்ல, வேகமாவே சாமி பார்த்துட்டோம். 9:30க்கு தான் வீட்டை விட்டே கிளம்புனோம். பட் ஆனா 10:50 10:40க்கெல்லாம் சாமியே பார்த்து சாமி கும்பிட்டுட்டோம் நாங்க. அவ்வளோ ஃப்ரீயா தான் இருந்துச்சு. ரைட் ஹேண்ட் சைடு ஒரு வழி இருக்கும், அதுல மேக்ஸிமம் யாருமே போக மாட்டாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே போய் போய் கூட்டத்துல மாட்டிக்கிறாங்க. நாங்க ரெகுலரா போறதுனால அந்த பாதை வழியா போய் சாமி கும்பிட்டு வெளில வந்துடுறோம். செம சூப்பரா சாமி கும்பிட்டோம். நாங்க வருஷம் வருஷம் திருச்செந்தூர் தான் போவோம். நியூ இயருக்கு என் பையன் பர்த்டேவும் கூட இல்லையா, திருச்செந்தூர் தான் போவோம். ஆனா இந்த வருஷம் திருச்செந்தூருக்கு போலான்னு கேட்கும் போதேவும் செம கூட்டம், 8 மணி நேரம் நின்று சாமி பார்க்க வேண்டியதா இருக்கு, யோசிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நியூ இயர் எதுமா பிள்ளைங்களை அங்க கூட்டிட்டு போய் நிக்க வச்சு எதுக்கு, வேண்டாம், இங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீரபாண்டியம்மன் கோயிலுக்கு போனோம். அடிக்கடி போற கோயில் தான், சூப்பரா இருக்கும். இங்க நிறைய பேர் சட்டி எடுத்து அலகு குத்தி, அப்புறம் காவடி அலகு குத்தி நிறைய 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 வேண்டுதல் வைப்பாங்க. ஆயிரங்கண் பானை அப்படின்னு சொல்லி செம சூப்பரா சாமி கும்பிடுவாங்க. இது வந்து நம்ம வெளியில வர்ற வழி. சாமி கும்பிட்டுட்டு வெளியில வர்றது கூட்டமா இருக்கும். மக்கள் கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த பக்கம் வெளியில வர்றதுக்கான பாதையா வச்சிருக்காங்க. நார்மல் டேஸ்ல நம்ம எந்த பக்கம் உள்ள போறோமோ அந்த பக்கமே தான் வெளியிலயும் வருவோம். இங்க பாத்தீங்கன்னா மாலை, விளக்கு, நெய் விளக்கு, அப்புறம் இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டி போடுறது. பயங்கர சக்தி வாய்ந்த சாமி. கண்டிப்பா எல்லாருமே நல்லா இருக்கணும், நியூ இயருக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பயங்கர சூப்பரா இருக்கும் சாமி.
நீங்கள் யாரும் இது வரைக்கும் வீரபாண்டி அம்மன் கோவிலுக்கு இது வரைக்கும் வரல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரு ஆனதுமே நம்மளோட லெஃப்ட் சைடில் கருப்பசாமி கோவில் இருக்கும். அங்கே வெளியிலேயே இந்த மாவிளக்கு, நெய் விளக்கு, உப்பு மிளகு இதெல்லாம், கண் மலர் இதெல்லாம் வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் எப்பயுமே கோயிலுக்கு போனால் அந்த தேங்காய் பழம் அதெல்லாம் உடைக்க மாட்டோம். அது ஏதாவது தேங்காய் ஒரு மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா மனசு கஷ்டப்படும் செய்யும். அது எதுக்கு தேவையில்லாம நம்மளே இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டோம். மாலை மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம். இங்க வெளியிலேயே சாமிக்கு முன்னாடி ஒரு சாமி வச்சிருப்பாங்க, அதே கௌமாரியம்மன் தான். அப்புறம் இந்த பக்கம் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அதே தூண்ல சைட்ல வந்து ஒரு பழனி முருகர் இருப்பாரு. அவருமே சூப்பரா இருந்தாங்க. எல்லாருக்குமே இந்த வட்டம் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க போல. ஈரமா இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லாவே. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு சாமியை செம்ம சூப்பரா பார்த்தோம். உங்களுக்குமே இந்த வீடியோல ஃபுல்லாவே காமிச்சிருக்கேன் பாருங்க. நியூ இயர் அன்னைக்கு யாரெல்லாம் கோயிலுக்கு போக முடியலையோ இந்த வீடியோல கௌமாரி அம்மனை மனசார சாமி கும்பிடுங்க. நீங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும். நல்லபடியா சாமி கும்பிட்டோம். ரொம்ப நேரம் கூட்டத்திலயும் நிக்கல. அவ்வளோ அழகான சாமி தரிசனம். சாமி கும்பிட்டுட்டு சாமியோட ரைட் சைடில் பார்த்தா ஒரு குட்டி முருகர் இருப்பாரு. அவர்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த வருஷம் நல்லபடியா இருக்கணும், அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கும்பிட்டுட்டு சாமியை பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம். வெளியில வந்தா ஒருத்தவங்க வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வீடியோ எடுக்க முடியல நேரம். லெமன் சாதம் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அவங்களே சாப்பிட்டுட்டு நான் ஸ்லிப்பர் கழட்டி போட்ட இடத்துக்கு திரும்ப வந்து ஸ்லிப்பரை எடுத்துட்டு அங்க இருக்கிற மண்டபத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். கோயிலுக்குள்ள ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தோம்னா அந்நேரம் வீடியோ எடுக்க முடியல. அங்கேயே நவகிரகமும் இருக்குது வீரபாண்டி உள்ள கோயிலுக்குள்ளேயேவும். நான் வந்து 4 நெய் விளக்கும் ஒரு மாலையும் தான் வாங்கிட்டு போனேன். தேங்காய் பழம் உடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த வெளியில இருக்கிற மண்டபத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அங்க ஒன்று நடந்துச்சு. ஒரு கிளி ஜோசியம் பாக்குறவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு 2 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. எதுக்கு நியூ இயர் எதுவும் அதெல்லாம் தேவையா, அவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அவங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அந்த அவங்களுக்குள்ள தெரியுதா, அவங்க அப்படியே அழுதுட்டு இருந்தாங்க. மனசே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்கள தான் நாங்களும் பக்கத்துல உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். ஏன் இப்படி நம்மளே காசு கொடுத்து வினைய தேடி வாங்கணுமா, ஏன்? இது வந்து நார்மல் டைம்ல உள்ள போற வெளியில வர்றதுக்கான வழி இப்படிதான் இருக்கும். திருவிழா டைம்ல இந்த இடம் ஃபுல்லாவே மக்கள் இருப்பாங்க. நம்ம இந்த வந்த ரோடு முழுக்க கடை போட்டிருப்பாங்க. ஒரு பயங்கரமான திருவிழாவா இருக்கும் தேனி டிஸ்ட்ரிக்ட்லயும். அவ்வளோ பேர் நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. எங்க ஊர்ல இருந்தே, எங்க ஊர் சின்ன வில்லேஜ் தான், அங்க இருந்தே நிறைய பேர் போயிட்டு கடா வெட்டுவாங்க, சேவல் அறுப்பாங்க.
இது வீரபாண்டி ஆறு. இந்த ஆறு முழுக்க மக்கள் இருப்பாங்க. அப்போ திருவிழா டயத்துல வந்தோம்னா செம்ம சூப்பரா இருக்கும். இந்த ஆத்து பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலத்துக்கு மேல ஃபுல்லா கடை போட்டிருப்பாங்க. இந்த எண்டு நான் இப்போ காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு எண்டு போர்டு, அந்த போர்டுல இருந்து இந்த பக்கம் ஆண்டி நம்ம எல்எஸ்எஸ் மில்லு அந்த இடத்துல ஒரு பைபாஸ் ரோடு இருக்கு, அது வரைக்குமேவும் கூட்டமா இருக்கும். அங்க முடிச்சுட்டு நாங்க பார்வதி சில்க்ஸ் தான் போயிருந்தோம். அதை நெக்ஸ்ட் வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங் மீ. பாய்.